ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். கிருஷ்ணானுபவத்தில் நம்மாழ்வார் அனுபவம் அருமையான ஸ்லோகம் இன்று. இந்த ஸ்லோகம் அஷ்டப்பிராசம் என்கின்ற சப்த சித்திரம் இருக்கும்படிக்கு அமைந்திருக்கிறது. ஏகவிதமான பிராசம் இல்லாமல் பின்ன பின்ன பிராசமாக அமைந்திருக்கிறது. அதாவது ஒவ்வொரு பாதத்திலும் முதலிலும் முடிவிலும் அது தெரியும். சேத்தனா சேத்தன சம்ரக்ஷண விலக்ஷண சங்கல்பசாலியாக வேத தாத்பரிய ஸ்வரூபியாகவும் லக்ஷ்மிநாதனுமாய் பரபிரம்மத்தை இடைவீடு இடையே இல்லாமல் தொழுது கொண்டிருப்பவர் ஸ்ரேயஸ்விகளான பரமைக்காந்திகளால ஆசிரியிக்க தகுந்தவர். மகிழம்பு மாலையை எப்பொழுதும் அணியப்பெற்றவரான ஆழ்வார் ஒரு முறையேனும் நம்மை கடாட்சித்தருளி இந்த பிறவிக்கடலிலே விழுந்து நாம் துன்புறும்படிக்கு இல்லாமல் காத்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார் இந்த ஸ்லோகத்தில். நத்யா நத்யாகாரி க்ஷணமபி சிதசித்ராய காமேய காமேன். இதிலே நத்யா நத்யா அடுத்தது இப்படி தொடர்ந்து பின்ன பின்னமாக அமைந்திருக்கக்கூடியது. இப்படி ஒவ்வொரு பதத்திலேயும் கமலாய பாசமானே அசமானே சுரானாம் ஷரானாம்னு இப்படி அமைந்திருக்கிறது. விசக்ஷணேன க்ஷணேனன்னு சேத்தனா சேத்தனங்களை எல்லாம் ரட்சிக்கவல்ல அப்பிரமேயமான சங்கல்பத்தை உடையதும் வேதங்களினுடைய தாத்பரியமே வடிவெடுத்ததுமான பிராட்டியோடு கூடி எப்பொழுதும் ஒப்பற்றதுமான எம்பெருமான் என்று சொல்லக்கூடிய ஒரு தேஜோ விசோ விசேஷத்திலே க்ஷணப்பொழுதும் கூட விடாமல் எப்பொழுதும் நமஸ்காரத்தை செய்து கொண்டிருப்பவர் ஸ்ரேயஸை கொண்டுள்ள சாத்விகர்கள்லாம் ஒன்று கூடி ஆசிரியிக்கு தகுந்தபடியான மகிழம்பூ மாலையை அணிந்து கொண்டிருப்பவர். அதனாலே பரிமள பிரசுரமாய் இருக்கக்கூடிய நம்மாழ்வார் ஒரு நொடிப்பொழுதாகிலும் கடாட்சித்து அருள வேண்டும். ஏன்னா இந்த உலகத்தில் நம்மை பிறவி கடலிலிருந்து விழுந்து தவிக்காமல் இருப்பதற்காக நம்மை ஒரு நொடிப்பொழுதேலும் அவர் கடாட்சித்து அருள வேண்டும். எப்பொழுதும் விடாதவர். நத்தியாககாரின்னா விடாதவர் அப்படின்னு அர்த்தம். நசப்தேன சமாசம் அப்படின்னு சொல்றதுனால விடாதவர். எதை விடாதவர்? நத்தியாகா நமஸ்காரத்தை விடாதவர். யாரிடத்துல நமஸ்காரத்தை விடாதவர்? சித்த சித்து தொடங்கி அப்படின்னு தொடங்கி சொல்றது இந்த ஸ்லோகத்துல. சித்த சித்து சித்ராய காமேய காமின்னு சொல்றதுனால எம்பெருமானை மனசு என்கின்ற சொல்லாலே இந்த இடத்துல மறைத்து சொல்லப்பட்டிருக்கு. ஆக எப்பொழுதும் விடாதவர், எதை விடாதவர்? நமஸ்காரத்தை விடாதவர். யாரிடத்துல? எம்பெருமானிடத்துல. அப்ப மனசுங்கிற சொல்லுக்குள்ள எம்பெருமான் அப்படிங்கிற சப்தம் மறைந்திருக்கு. குழுமி தேவர் குழாங்கள் கைதொழ சோதி வெள்ளத்தினுள்ளே எழுவதோர் உரு என்று சொல்றது படிக்கு ஆழ்வார் அருளி செயலை பற்றி இந்த இடத்துல அப்பிரமேயம் ஹி தத் தேஜகா மாரீச்சனும் சொன்னானே, அப்படி ஸ்ரேயஸ்வி சங்கைஹி ஸ்ரேயஹி ஸ்ரேயஹான்னு மதுரகவிகள் போல்வாரும் கூட நாதமுனிகள் போல்வாரும் கூட பணிய நின்றவர் ஆழ்வார். அப்படிப்பட்ட ஸ்ரேயசு உடையவர். ஸ்ரேயஹா ஸ்ரயித்தும் யோக்கியஹா அப்படின்னா ஆசிரியிக்க தகுந்தவர் என்று அர்த்தமாறது. கைசரானாம் அப்படிங்கிறது கேசரம் அப்படிங்கிற வக்குளம் என்கின்ற சொல். கேசர சம்பந்திகள் அந்த இடத்துல கைசரம் அப்படின்னு சொல்றதாக இந்த மகிழம்பூ மாலையை அலங்கிருத்தமாய் உடையவர், பரிமள பிரசுரமாய் இருக்கக்கூடிய நம்மாழ்வார் நம்மை இந்த பிறவிக்கடலிலே விழுந்து துவளாதபடிக்கு ஒரு நொடிப்பொழுதேலும் அந்த கடாட்சத்தை நம்மீது கடாட்சிக்கட்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் அருமையா அமைந்திருக்கிறது. பின்ன பின்ன பிராசமா அமைந்திருக்கு. சப்த சித்திரத்துல முதல் பாதத்திலேயே சித்த சித்ராயக அப்படிங்கிறதுனால சித்ரா நட்சத்திரம் சு சுச்சிதமாக அமைந்திருக்கிறது. இந்த நட்சத்திர மாலிகா ஸ்துதியிலே இந்த ஸ்லோகம் நடுநாயகமாய் அமைந்திருக்கிறதுனாலே மற்ற எல்லா ஸ்லோகங்களை காட்டிலும் இது ஒன்றே அதிக அக்ஷர விருத்தத்துல அமைக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் நாம் இங்கே நோக்க வேண்டியது. இந்த ஸ்லோகத்துல இந்த ஸ்லோகம் அதாவது பதினான்காவது ஸ்லோகம் நட்சத்திர மாலிகாவில இந்த ஸ்லோகமே அதிக அக்ஷரம் உடையது மற்ற ஸ்லோகங்களை காட்டிலும் அப்படிங்கிறதையும் நாம் இங்கே நோக்க வேண்டியது. நடுநாயகமான ஸ்லோகம். எப்படி குரு பரம்பராய் என்கின்ற ஹாரத்துல சுவாமி எம்பெருமானார் நடுநாயகமாக வீற்றிருக்கின்றாரோ அதுபோலே சித்ரா நட்சத்திரம் அப்படிங்கிறது நட்சத்திரத்துல நடுநாயகமாக வீற்றிருக்கிறதோ, நவசப்தம் நடுப்பதமான நவசப்தம் அப்படின்னு சொல்லப்படுகின்றதோ அதுபோல இங்கே சித்ரா நட்சத்திரம் நடுநாயகமாக இந்த ஸ்லோகமும் அமைய பெற்றிருக்கிறது. இந்த இடத்துல நாம் உற்று நோக்கலாம். ஆக ஒரு நொடிப்பொழுதேலும் கடாட்சித்து சுவாமி நம்மாழ்வார் நம்மை இந்த பிறவிக்கடலிலே விழுந்து துவளாதபடிக்கு காத்தருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கின்றார். ஸ்லோகம் மூலமாக நாமும் அதையே பிரார்த்திப்போம். தொடர்ந்து அடுத்த ஸ்லோகங்களை எல்லாம் கூடி அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.